ஓம் உயிரான ஈஸ்வரா, ஓம் துருவ நட்சத்திரத்து பேரருள் பேரொளி, ஓம் வெள்ளி விளாகம் பத்ரேஸ்வரி அம்மா துணை. மெஹந்திப்பூர் பாலாஜி கோவிலுக்குள்ள பக்தர்கள் தங்களுக்கு தெரியாதவங்க கிட்ட பேசவோ அவங்கள தொடவோ கூடாது. மெஹந்திப்பூர் பாலாஜி கோவிலுக்கு சாதாரணமாக தரிசனம் பண்ண வரவங்க எத்தனை முறை வேணால் கோவிலுக்கு வரலாம், தரிசனம் பண்ணலாம். ஆனால் அதுக்கு மாறாக சிகிச்சைக்காக, தீய சக்திகள்லேருந்து விடுபடுறதுக்காக, நிவாரணத்துக்காக கோவிலுக்கு வரவங்க மறுமுறை இந்த கோவிலுக்கு வரவே கூடாது. குணமடைஞ்சவங்க இந்த கோவில் இருக்கும் பக்கம் கூட வரக்கூடாது. இந்த கோவிலோட விதிப்படி கோவிலுக்குள்ள எந்த வகையான உணவை சாப்பிடவோ குடிக்கவோ கூடாது. மெஹந்திப்பூர் பாலாஜி கோவிலுக்கு உள்ளேயும் வெளியே செல்லும் போதும் பல விதமான வினோத சத்தங்கள் கேட்ட வண்ணமே இருக்கும். அந்த சத்தங்களை கேட்டு பக்தர்கள் பயப்படவோ திரும்பி பார்க்கவோ கூடாது. கோவிலை விட்டு வெளியே வந்த பிறகு எக்காரணம் கொண்டும் கோவிலை திரும்பி பார்க்கவே கூடாது. அதற்கு காரணம், கோவிலில் உள்ள சில அமானுஷ சக்திகள் பக்தர்கள் கூட வர முயற்சி செய்யும். அந்த சக்திகளை வீடு வரை கொண்டு போகக்கூடாது என்பதற்காக தான் பக்தர்கள் கோவிலை திரும்பி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. கோவில் இருக்கும் கிராமத்தை விட்டு கிளம்பும் போது கூட உணவு பாக்கெட்டுகள், தண்ணீர் பாட்டில்கள் எல்லாம் காலி செய்த பிறகே கிராமத்தை விட்டு வெளியேற வேண்டுமா. இந்த மெஹந்திப்பூர் பாலாஜி கோவில் உருவானதை பற்றி இன்னொரு புராண கதை இருக்கு. 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்த புனிதர் கணேஷ் பூரிஜியோட கனவுல கணேஷ் பூரிஜியோட முன்னோர்கள் பாலாஜி கிட்ட 3 தெய்வங்களுக்காக கோவில் கட்டணும் அப்படின்னு கேட்பது போல கனவு கண்டார். அந்த 3 தெய்வீக சக்திகள் கோட்வால் பைரவ்ஜி, பிரேத்ராஜ் சர்க்கார், பீரோநாத். அடர்ந்த காட்டுப்பகுதியில் இந்த 3 தெய்வங்களுக்காக கோவில் கட்டப்பட்டது. பிறகு அது ஒரு சிறிய கிராமமாக மாறியது. இப்பொழுது மெஹந்திப்பூர் பாலாஜி கோவில் 2 மலைகளுக்கிடையே இருக்குது. இந்த கோவிலோட கட்டிடக்கலை, அழகு, தனித்துவம், வினோதம் எல்லாம் ஆண்டு முழுவதும் சுற்றுலா பயணிகளை ஈர்த்த வண்ணமே இருக்கு. தசரா, ஹோலி, ஸ்ரீ ஹனுமன் ஜெயந்தி போன்ற பண்டிகை நாட்களில் இந்த மெஹந்திப்பூர் பாலாஜி கோவில் விழா கோலம் பூண்டு திருவிழாக்கள்லாம் மிக விசேஷமாக நடக்கும். அந்த சமயங்களில் இந்த மெஹந்திப்பூர் பாலாஜி கோவில் 2 மலைகளுக்கிடையே ஜொலிக்கும் தேவலோகம் போல காட்சியளிக்குமா. இதை கண்டு ரசிக்கிறதுக்காகவே பக்தர்களும் ஏராளமான சுற்றுலா பயணிகளும் வந்த வண்ணம் இருப்பாங்களாம்.